பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்தால் சாதகமா பாதகமா?
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களித்தால், பொதுவாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்தால் ஏற்படும் சாதக பாதகங்களை பத்தி கேட்குறீங்க. அது வந்து மேம்போக்கா சொல்ல முடியாது, விளக்கமா பேசணும். இது வந்து ஒரு நாட்டை ஆளுகின்ற ஒரு விஷயம். ராமர் ஆண்டார் என்ன, ராவணர் ஆண்டாள் என்னன்னு சொல்ல முடியாது. ராமர் ஆண்டா அந்த மாதிரிதான் இருக்கும், ராவணர் ஆட்சி வந்தா அந்த மாதிரிதான் இருக்கும். அதை போல யோசிச்சு சிந்திச்சு செயல்பட வேண்டிய தருணம் இது. பாரதிய ஜனதானுடைய மதவாதத்தை யாரும் ஏற்க முடியாது, கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த மதவாதத்தை மட்டும் சொல்லி வளர்ச்சியை நம்ம மட்டுப்படுத்தவும் முடியாது. ஒரு நாடு நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்ட ஒரு நாடு உலக அளவுல பொருளாதார ரீதியா மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையணும். அப்படி அடைஞ்சாதான் இந்த மதம், இந்த உள் உள்நாட்டு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நம்ம காலப்போக்கில் சரி செய்துக்கலாம். அது அத்தனையுமே வாக்காளர்கள் கையில இருக்கு. அவங்க நினைச்சாச்சுன்னா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பதினோராவது இடத்தில் இருந்த இந்திய பொருளாதாரத்தை ஐந்தாவது இடத்திற்கு எடுத்து சென்ற பத்தாண்டு காலம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைங்க. அதே சமயத்துல உலக அளவுல நம்ம தலைவர்களை மதிப்பாங்க. இந்திரா காந்தியை மதிச்சிருக்காங்க, நேருவை மதிச்சிருக்காங்க, ராகுல் காந்தியை மதிச்சிருக்காங்க. அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அத்வானியை வாஜ்பாயை கூட மதிச்சிருக்காங்க. ஆனா யாருமே நம்பர் ஒன் நம்பர் டூ நிலைக்கு பேசப்படலை. உலகத்தர வரிசையில இன்றைக்கு ட்ரம்ப் முதல்ல இருந்தாரு, இரண்டாவது வந்து மோடி இருந்தாரு. ட்ரம்பினுடைய தோல்விக்கு பிறகு உலக நாடுகள் இவரை தான் நம்பர் ஒன், மோடியை தான் உலக நம்பர் ஒன் தலைவராக பல நாடேடுகள்ல, அயல்நாட்டு நாடேடுகள்ல நம்ம படிக்கிறோம். இதெல்லாம் வந்து கண்ணை மூடிட்டு மதம் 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 சொல்லிட்டு ராமர் கோயில மதம், இஸ்லாம் கிறிஸ்துவன்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. இது இந்து பெரும்பான்மை கொண்ட மக்கள் இருக்கின்ற ஒரு நாடு. அன்று ஒரு தவறு. எப்போது ஒரு மதம் என்னுடைய மதத்துக்கு ஒரு நாடு வேணும்னு கேட்கிறாங்களோ, இஸ்லாமிய மதத்துக்குன்னு ஒரு நாடு பாகிஸ்தான் வேணும்னு கேட்கும் போது இந்து மக்கள் இந்துக்குன்னு ஒரு நாடு வேணும்னு கேட்டிருக்கிறதுல தப்பு இருந்திருக்காது. அந்த வாய்ப்பை நழுவ விட்டோம். அது என்னன்னு தெரியல. அது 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 ஒரு பெரிய, அது விளக்கமா பேச வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த மாதிரி நம்ம பேச துவங்கணும்னா நமக்கு கிடைக்க பெறும் சுதந்திரம் மேலும் காலதாமதமாகும். டிவைட் அண்ட் ரூல். இன்னும் அந்த ஆங்கிலேயன் மேலும் ஒரு முயற்சி நீட்டிப்பு செஞ்சான்னா காந்திக்கு எதனா ஒன்னாச்சுன்னா அப்புறம் சுதந்திரமே கேள்விக்குறியாயிடும். அதெல்லாம் மனசுல வைத்துக் கொண்டு அதை நாம் ஏற்போம். இருப்பினும் ஒரு தாய் வீட்டு பிள்ளைகளாக அத்தனை மதமும் இருந்திருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா மதத்தின் பெயரால் ஆட்சி செய்யறத மட்டுப்படுத்தி மேலும் நிர்வாகத்துல கவனம் செலுத்தினால் பாரதிய ஜனதா கட்சி இன்னும் சிறப்பு பெறும் என்பதை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே சமயத்துல சிஏஏ சிஏஏ வந்து இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதை கொண்டு வந்தது காங்கிரஸ். அவங்களுக்கு எண்ணிக்கை இல்லை, அதனால பண்ணல. ஆனா இவங்க பண்ணியிருக்காங்க, எண்ணிக்கை கொண்டது. சிஏஏ வேணுங்க, கண்டிப்பா வேணும். ஏன்னா பங்களாதேஷ், பாகிஸ்தான் அந்த பகுதியிலிருந்து இஸ்லாமியர்கள் அல்லாத கிறிஸ் மக்களுக்கு இங்க குடியுரிமை தரணுன்றதுதான் அதனுடைய சரத்து. அதுல ஒன்னே ஒண்ணு சேர்க்கணும். அதை போன்று ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்களையும் இங்க குடியுரிமை தருவதற்கு நம்ம இணைக்கணும். அதுக்கு நம்ம போராடுவோம். அதுக்காக சிஏஏ வேண்டாம்னு சொல்ல முடியும். சில பேர் என்ன, காங்கிரஸ் என்ன சொல்லுது, மற்ற எதிர்கட்சிகள் திமுக என்ன சொல்லுது, இஸ்லாமியர்களும் சேர்க்கணும். இஸ்லாமியர்கள் அங்க பெரும்பான்மை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அவங்க நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கும்? பெரும்பான்மை மக்கள் கொண்ட மக்களுக்கு சிறுபான்மைக்கு தான் பிரச்சனை. இங்க கூட என்ன பண்றோம், இந்துக்களுக்கு இங்க எங்க பிரச்சனை வரப்போகுது? சிறுபான்மைக்கு பிரச்சனை வரப்போது தானே அச்சம் கொள்றோம். ஒரு பிரச்சனை இல்லை, அச்சத்தினுடைய வெளிப்பாடு தானே இது எல்லாமே. அதனால பிஜேபி மதவாதத்தை நீக்கி பார்த்தால் மிகப்பெரிய அளவில அவர்களுக்கு சாதகம். இருந்தாலும் மதவாதத்தை இவங்க கொஞ்சம் ஒரு படி போய் இதை அணியக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிட, மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சொல்றது அநாகரிகம். அதை அவங்க மறுபரிசீலனை செய்யணும். ஆர் எஸ் எஸ் சொல்ற ஒட்டுமொத்த சித்தாந்தத்தை எடுத்துக்காம ஒரு கட்சி இந்துக்களால் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி அல்ல என்பதை பிஜேபி முதல்ல உணரணும். யூபியில எல்லாம் மிகப்பெரிய அளவில் இஸ்லாமியர்களும் தென் மாவட்டங்களிலும் சரி மற்ற மாவட்டங்களிலையும் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் மனதில் கொண்டு அவர்கள் தன்னுடைய இந்து மத போக்கை கொஞ்சம் மட்டுப்படுத்தி தேவையான பணியை செய்யணும். தமிழகத்திற்கு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி தராதது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். நீங்க ஆயிரத்தெட்டு காரணம் சொல்லுங்க, ஆயிரத்தெட்டு கதை சொல்லுங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடி பட்ஜெட் ஒரு இந்திய நாட்டு பிரதமர் நினைச்சிருந்தா தந்திருக்க முடியாதா? ஏத்துக்கிறேன், இங்க இருக்கிற மாநில அரசு கொம்பு சீ விடுறாங்க, ரொம்ப அவமரியாதையா பேசுறாங்க, ஆளுங்கட்சி ஆளுகின்ற கட்சிக்கு எதிர்ப்பா இருக்கிறாங்க, எல்லாம் ஓகே. இருந்தாலும் ஒரு தாய் என்பது ஒரு மாநிலத்துல வரும், ஒரு மாநிலத்துல வராது. இருந்தாலும் அத்தனை மாநிலத்தையும் பார்க்கக்கூடிய தாயுள்ளம் கொண்ட ஒரு தலைவனாக தான் பாரதிய ஜனதா இருக்க வேண்டுமே தேவையில்ல. அதுல வந்து மிகப்பெரிய ஒரு வஞ்சகத்தை நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க. கச்சத்தீவை மீட்பேன்னு சொல்லியிருக்காங்க. பத்தாண்டு காலம் என்ன செஞ்சாங்கன்றது தெரியல. இது எதற்காக இப்பொழுது அந்த பேச்சு இப்ப வந்ததுன்றதும் புரியல. இது தேர்தல் பேச்சாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். முன்னூறு சீட்டு எடுத்த பாரதிய ஜனதா இப்பொழுது நானூறு சீட்டை எடுக்க போகிற ஒரு நிலை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மதவாதம் கை கொடுத்திருக்கு, ராமர் கோயில் கை கொடுத்திருக்கு, சிஏஏ கை கொடுத்திருக்கு. ஒட்டுமொத்த வட மாநிலமும் பாரதிய ஜனதா பக்கம் போனதற்கு ஒற்றை காரணம் காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ் கட்சியும் தேசிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இரண்டு கட்சிகளும் சிறுபான்மை மக்களுக்கு மிகப்பெரிய அளவில முன்னூத்தி எழுபதை கொண்டு வந்திருக்கணும். காங்கிரஸ் கொண்டு வரல, இவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதே போல என்ஆர்சி அது ஒரு தனி சப்ஜெக்ட், அது அப்புறம் குடியுரிமை சட்டம் அது அப்புறம் பேசலாம். இவங்க சிறுபான்மை மக்களுக்கு அதிகமா இடம் கொடுத்ததுனால ஒட்டுமொத்தமா இந்துக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி போனதுனால இவர்களுடைய வெற்றியை ருசிச்சதுனால இந்துக்க இந்து மக்கள் மீது அதிக நாட்டமும் அதிக விருப்பமும் பாசமும் வளர்ந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நன்மை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அதன் வாயிலாக இன்னைக்கு நானூறு சீட்ல இருந்து முந்நூறு சீட் அவங்க வந்துட போறாங்க. அதனால இவங்க ஜெயித்தாலும் கிச்சடி ஆட்சி தான் வரப்போகுது. பல தலைவர்களை கொண்ட ஒரு மத்திய அரசு மாநில அரசு ஒருபோதும் பலனளிக்காது. தப்போ ரைட்டோ ஒரு தலைவன் கீழே ஆட்சி இருக்கணும், ஒரு குடும்பத்துல ஒரு தலை இருக்கணும். அத்தனை பேரும் தலைக்கு தலைக்கு பிரச்சனை பண்ணாங்கன்னா அந்த குடும்பம் வந்து வீணாதான் போகும். அதே போல இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு விடப்பட்ட ஒரு கேள்வி, தமிழ்நாட்டுக்கு மதவாத BJP வேண்டாம், ஓகே, அவங்கள தோற்கடிப்போம், ஓகே. ஆனால் தேர்தலுக்கு பிறகு வாக்கு எண்ணி முடிவறிவித்த பிறகு நாம் பெற வேண்டிய அனைத்து சலுகையும் யாருக்கிட்ட பெறணும்னு இப்பயே சொல்லிடலாம். பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து தான் நம்ம பெறணும். அந்த நிலையில நாம் ஒரு சாதுரியமா திருடங்கிட்டேயே சாவி கொடுக்கிற போல தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல ஆளுங்கட்சி அவங்க தான் வர போறாங்க, இங்கேயும் தனியா நிக்கிறாங்க. இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அவங்களுக்கு வாக்களித்து நீங்க மேல இருக்கீங்க, உங்க ஆட்சி மிகப்பெரிய அளவுல சலுகையை செய்யுங்க என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை நாம் பெற்றால் அது மிகப்பெரிய மிக மிக பெரிய ஒரு அறிவுஜீவியான ஒரு செயல்பாடு. அது நிச்சயமாக சத்தியமாக இங்க நிறைவேற வாய்ப்பே இல்லை. ஐந்து வயது பையன் மோடின்னு சொன்னா அடிக்கிறான். அந்த அளவுக்கு சாதுரியமா ஆளுங்கட்சி ஒரு மிகப்பெரிய மோடி எதிர்ப்பை கட்டமைச்சிச்சு. அதுக்கு எடப்பாடியும் வழி கொடுத்தாரு. அதுக்கு மிகப்பெரிய அளவுல அண்ணாமலையும் அந்த நிலைப்பாடை ஏற்படுத்திட்டார். ஆறு மாசத்துக்கு முன்பு, எட்டு மாசத்துக்கு முன்பு அண்ணாமலை திமுகவை மட்டும் விமர்சித்து திமுக ஃபைல்ஸ், திமுக நபர்கள் செய்த ஊழலை மட்டும் வெளியிட்டு பேசும்போது மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல ஒரு எழுச்சி, பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி. அந்த எழுச்சிய அவரே பானையை கீழே போட்டு உடைச்ச மாதிரி ஆறு ரெண்டு மாசம் கழிச்சு அதிமுகனுடைய தலைவர்களை விமர்சனம் பண்ணி ஒரே சமயத்துல பத்து விழுக்காடு கொண்ட இவர்கள் தொண்ணூறு விழுக்காடு கொண்ட தமிழக மக்களை பகைச்சுக்கிட்டாங்க. என்ன ஆச்சு? ஜெயலலிதாவையும் அண்ணாவையும் விமர்சனம் பண்ணி பிஜேபிய அதிமுகவை விட்டு விலகி வந்த காரணத்தினால அந்த பிஜேபியினுடைய அந்த எழுச்சி வந்து மட்டுப்படுச்சு. அப்ப என்ன சொன்னாங்க? எட்டு மாசம் முன்னாடி தேர்தலே தேவையில்லை, நாற்பதும் அதிமுக பிஜேபி கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்ற அளவுக்கு ஒரு சிறப்பு நடந்தது. அந்த அப்பேற்பட்ட ஒரு சிறப்பை இவர் முதிர்ச்சியின்மை காரணமாக, அரசியல் முதிர்ச்சியின்மை காரணமாக அண்ணாமலை அதை நினைத்து வருந்தும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. ஜூன் நாலோ ஜூன் அஞ்சாம் தேதியோ தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு முழுதா முழுமையான அறிவிப்பு வந்துடும். அன்னைக்கு நான் சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்றது அவங்க அண்ணாமலை அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் புரியும். இப்போ அந்த வாய்ப்பும் போச்சு. ஆகையால் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களித்தால் நூறு சதவீதம் வாக்களிக்கணும். அவர் அதிமுக பொதுமக்கள் அந்த மாதிரி வந்தா மிகப்பெரிய அளவுல நமக்கு பாதிப்பு, சாதகம். ஆனா அது நடக்க போறது இல்லை. அங்கொன்று இங்கொன்றும் ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் பத்து சதவீதம் ஓட்ட நீங்க பாரதிய ஜனதாவுக்கு போடுறதா இருந்தா தயவு செய்து அது எதிர் சக்தியை பிளவுபடுத்திடும். இந்த தடவை யாரு மத்திய அரசை ஆளுகின்ற மத்திய அரசை, நடுவினர் ஒன்றிய அரசை அல்ல, மத்திய அரசை யார் ஆதரித்து செயல்படுகிறார்களோ, எதிர்க்க வேண்டியவற்றுக்கு எதிர்க்கணும், ஆதரிக்க வேண்டியதற்கு ஆதரிக்கணும். அத்தகைய நிலையை கொண்ட கட்சி தான் இந்த தடவை ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சாதான் தமிழக மக்களுக்கு சிறப்பு, பெரிய திட்டங்கள், பல கோடி லட்ச லட்ச கோடி கணக்குல நிதிகள் தமிழகத்தை வந்து சேரும். உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தி ஒன்பது பைசா திருப்பி கொடுக்குறாங்க. அந்த நிலை தொடருமா, தொடர வேண்டுமா? இல்லை என்று சொன்னால் இந்த தடவை ஒரு ரூபாய் கண்டா பத்து பத்து பைசா கொடுத்து யோசிப்பாங்க. அதை நினைச்சு ஒண்ணு ஆதரித்தால் ஒட்டுமொத்தமாக பிஜேபி ஆதரிப்பதுமாக அந்த எழுச்சியை பாருங்க. தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பதினெட்டாம் தேதி பாருங்க, அந்த எழுச்சி இருந்தா அத்தனை பேரும் பிஜேபி பாஜகவுக்கு போடுங்க, திருடங்கையில சாவி கொடுப்போம், அவன் அவங்க தான் ஆட்சியில மத்தியில வர போறாங்க, அவங்ககிட்ட இருந்து நலனை நம்ம பெறுவோம். அப்படி அந்த எழுச்சி உங்களுக்கு தெரியலன்னா தயவு செய்து உங்களுடைய ஒரு வாக்கை கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு போட்டு அந்த வாக்கை வீக்க வீணடிக்க வேண்டாம் என்பதுதான் நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய நிலைப்பாடு.